தெரியும் இருட்ட கழிக்கு ரவித்த சூரியனுக்கு தெரியும் நமக்கு நமக்கு தானே வருக்கும் போது தராதவனுக்கு திட்டமிட்டு பிள்ளங்க மனசிலின் குரல் ஆயிரம் ரூபாய் திட்டமிட்டு மகளிர் மனசிலின் குரல் மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட வீடு ஸ்டாலின் கூறல் எங்கிருந்தோ வரும் சங்கிகளை பொங்கிப் பொகையீடு ஸ்டாலின் கூறல் நான் முதல் பேரன்பும் பெருமதிப்புக்கும் உரிய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை இருந்திருக்கின்ற கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் எங்களுடைய குடும்பத் தலைவர்